அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நண்பர்களே, 12 வருடங்களுக்குப் பிறகு சதாம் உசேனின் கல்லறை திறக்கப்பட்ட போது அதில் காணப்பட்ட அதிசயமான காட்சி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. ஈராக்கின் முன்னாள் ஜனாதிபதி சதாம் உசேனின் கல்லறை பல வருடங்களுக்குப் பிறகு திறக்கப்பட்டது. கடந்த 2 நூற்றாண்டுகளில் இஸ்லாமை எதிர்க்கும் சக்திகளுக்கு எதிராக போராடிய 2 முஸ்லிம் தலைவர்கள் உருவாகினர். அவர்கள் இஸ்லாமின் எதிரிகளை நேரடியாக எதிர்த்து அவர்களின் எல்லா சூழ்ச்சிகளையும் தோல்வியடைய செய்தனர். ஒருவர் சுல்தான் அப்துல் ஹமீத். அவரது அறிவாற்றலும் இஸ்லாமின் மீதான உறுதியான பற்றுதலும் காரணமாக இஸ்லாமின் எதிரிகள் அவரை மிகப்பெரிய அச்சுறுத்தலாக கருதினர். இரண்டாவது நபர் ஈராக்கின் முன்னாள் ஜனாதிபதி சதாம் ஹுசேன். அரபு உலகில் மிகவும் வலிமையான தலைவராக இருந்த சதாம் ஹுசேனை ஒரு திட்டமிட்ட சதியின் மூலம் கயிற்றில் தொங்கவிடப்பட்டார். ஆனால் 12 வருடங்களுக்கு பிறகு அவரது கல்லறை திறக்கப்பட்ட போது அங்கு காணப்பட்ட காட்சி இந்த வீடியோவில் விளக்கப்பட்டுள்ளது. சுல்தான் அப்துல் ஹமீதை போலவே சதாம் ஹுசேனும் தனது வாழ்நாள் முழுவதும் இஸ்லாமை எதிர்க்கும் சக்திகளுடன் போராடினார். ஆனால் சுல்தான் அப்துல் ஹமீதை போலவே அவரும் தனது சொந்த மக்களின் துரோகத்தால் எதிரிகளின் சதிக்கு இலக்கானார். 2006 டிசம்பர் 30 அன்று சதாம் ஹுசேன் தூக்கிலிடப்பட்டார். அவரது தூக்கு மரணம் இணையத்தில் வெளியிடப்பட்டது. எதிரிகள் பல வழிகளில் முயன்று சதாம் உசேனை மன்னிப்பு கேட்க வைக்க முயற்சித்தனர். ஆனால் கடைசி நிமிடம் வரை அவர் மன்னிப்பு கேட்கவில்லை, வருத்தம் தெரிவிக்கவில்லை. தனது வாழ்க்கையின் இறுதி நிமிடங்களில் அவர் ஷஹாதத் கலிமாவை உச்சரித்தார். ஆனால் இறுதி வார்த்தைகளை முழுமையாக உச்சரிக்க முடியவில்லை. சதாம் உசேனின் தூக்கு மரணத்திற்கு பிறகு அவர் பிறந்த கிராமத்தில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அங்கு ஒரு கல்லறையும் கட்டப்பட்டது. அந்த நாள் முதல் இன்று வரை ஒவ்வொரு ஏப்ரல் 28 அன்றும் சதாம் உசேனின் பிறந்த நாளுடன் தொடர்புடையதாக அந்த கல்லறையில் பெரும் கூட்டம் கூடுகிறது. இந்த நாளில் முக்கிய பிரமுகர்களுடன் பள்ளி மாணவர்களும் அங்கு வருகின்றனர். உங்கள் அறிவை விரிவாக்குவதற்காக சதாம் உசேனின் இந்த கல்லறை எப்போதும் சர்ச்சைகளால் நிரம்பியிருந்தது. ஏனெனில் ஈராக்கில் பெரும்பாலான மக்கள் சதாம் உசேனின் உடல் இப்போது அந்த கல்லறையில் இல்லை என்று நம்புகின்றனர். அவரது உடல் மிகவும் முன்பே எடுக்கப்பட்டுவிட்டது என்று அவர்கள் கூறுகின்றனர். இந்த உடலை யார் எடுத்தார்கள்? எப்படி எடுத்தார்கள்? இது குறித்து பலர் வெவ்வேறு கருத்துக்களை வெளியிடுகின்றனர். ஒரு கருத்து இது: சதாம் உசேனை அடக்கம் செய்த சில நாட்களுக்கு பிறகு அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ்ஷின் உத்தரவின்படி அவரது உடலை பாக்தாத்திற்கு கொண்டு செல்ல உத்தரவிடப்பட்டது. கல்லறை திறக்கப்பட்ட போது அங்கு இருந்த முஸ்லிம், கிறிஸ்தவ, யூத மதத்தினர் ஒரு அதிசயமான காட்சியை கண்டனர். அவர்கள் கண்டது சதாம் உசேனின் முகம் ஒரு உயிருள்ள மனிதனைப் போல பிரகாசிப்பதாகவும் அவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது போலவும் இருந்தது. இது அவரை அடக்கம் செய்து 12 வருடங்களுக்கு பிறகு நடந்தது.
ஆனால் சிலர் வாதிடுவது சதாம் உசேனின் உடல் அங்கிருந்து எடுக்கப்பட்டாலும் அது பாக்தாத்திற்கு கொண்டு செல்லப்படவில்லை. மாறாக அவரது நெருங்கியவர்கள் அதை ஒரு ரகசிய இடத்திற்கு கொண்டு சென்று அடக்கம் செய்தனர். அந்த இடம் இன்று வரை யாராலும் கண்டுபிடிக்கப்படவில்லை. மற்றவர்கள் நம்புவது சதாம் உசேனின் மீது தீவிர வெறுப்பு கொண்டவர்கள் கல்லறையை குண்டு வைத்து தாக்கி அவரது உடலை மறையச் செய்தனர். அதே நேரத்தில் மற்றவர்கள் கூறுவது சதாம் உசேனின் உடலை எதிரிகள் திருடவில்லை, மாறாக அவரது மகள் ஹாலா ஜோர்டானில் வசிப்பவர் ஒரு நாள் தனது தனியார் விமானத்தில் ரகசியமாக ஈராக்கிற்கு வந்து தனது தந்தையின் கல்லறையிலிருந்து உடலை எடுத்து ஜோர்டானுக்கு கொண்டு சென்றார் என்று. இவை அனைத்தும் வாதங்கள் மட்டுமே. இதில் எவ்வளவு உண்மை உள்ளது என்பது அல்லாஹுவுக்கு மட்டுமே தெரியும். இருப்பினும் சதாம் உசேனின் கல்லறைக்கு ஏதோ ஒரு நிகழ்வு நடந்துள்ளது என்பதில் சந்தேகமில்லை. நண்பர்களே, சதாம் உசேன் உறுதியான நம்பிக்கையுடைய எளிமையான மனிதராக இருந்தார். அவர் மரணத்தை ஒருபோதும் பயந்ததில்லை. புன்னகையுடன் மரணத்தை தழுவினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற நல்ல வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.